ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் வரீங்களா? மீண்டும் உங்களை CAPTAIN G P M YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ரிங்டோனை பற்றினது. ரிங்டோனை வந்து நம்ம நம்மளுடைய பேரை செட் பண்ணி எப்படி ரிங்டோனை நம்ம ஃபோனில் செட் பண்ணிக்கிறது. இப்போ வந்து உங்கள் பேர் இப்போ இப்ராஹிம் அப்படின்னா hello Ibrahim pick up your phone அந்த மாதிரி, இல்லாட்டி கால்மி அந்த மாதிரி எப்படி நம்ம வந்து நம்மளுடைய பேரை வச்சு செ ரிங்டோனை நம்ம ஃபோனுக்கு செட் பண்ணிக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, சிம்பிள் மெத்தட் தான். அது வந்து நீங்கள் கூகுள் உங்களுக்கு க்ரோம் உங்கள் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ப்ரௌசர் இருக்கீங்களோ அதை ஓப்பன் பண்ணி அதில் வந்து எஃப்டிஎம்ஆர் எஃப்டிஎம்ஆர் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி ஸ்பேஸ் விட்டு அது பக்கத்தில் நீங்கள் எந்த பேர் கொடுக்க விரும்புகிறீங்களோ அந்த பேரை கொடுங்க. வந்து பாருங்கள், நம்ம எஃப்டிஎம்ஆர்னுமே கீழே அதிகமாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது பண்ணலாமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். சரி, பிரச்சனை இல்லை. நான் முகமது இலியாஸ் அப்படின்னு கொடுத்துருக்கேன். எஃப்டிஎம்ஆர் முகமது இலியாஸ் அப்படின்னு கொடுத்து சர்ச் பண்ணாவே உங்களுக்கு வந்து இருக்கிற ரிங்டோன்லாம் காட்டும். நான் Mohammed Ilyas pick up your phone அப்படின்றது பாருங்க. அதே மாதிரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இது பாருங்கள், இதில் உள்ள பேரெல்லாம் ரிங்டோனாக இருக்குது. நம்ம வந்து இப்போ முகமது இலியாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுறனால நமக்குள்ளது இருக்கு வந்து பாருங்க, Mohammed Ilyas pick up your phone மேலே இருக்க அது இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம், டவுன்லோட் பண்ண போகிறோம். டவுன்லோட் பண்ணியாச்சு. இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள்.
Muhammad Ilyas, please pick up the phone. Muhammad Ilyas, please pick up the phone. Muhammad Ilyas, please pick up the phone.
பார்த்தீங்களா, மொத்தம் சிம்பிள். நம்ம கூகுளே போய் தேடி எடுத்து நம்ம ஃபோனில் செட் பண்ணிக்கலாம். திரும்ப இன்னொரு பேர் ஒன்று செக் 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 பண்ணுவோமே. இதெல்லாம் இருக்கிற பேர். உங்கள் பேர் நீங்கள் டைப் பண்ணால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிக்கலாம். சரி, நான் வந்து முகமது கான் கொடுக்குறேனே, செக் பண்ணுறேன். Mohammed Khan please pick up phone ஃபஸ்ட்டில் இருக்குது. இந்த வெப்சைட்டில் இருக்குது. டவுன்லோட் கொடுத்தோம், டவுன்லோட் ஃபைலு. இதனோட நீங்கள் இது வேறு ஆள் பேரில் இருக்குது. நமக்கு முகமது கான் டவுன்லோட் ஃபைல் ஓகே கொடுத்துரும். டவுன்லோட் ஆகுது.
ஓப்பன் பண்ணுறேன்.
Muhammad Khan, please pick up the phone. Muhammad Khan, please pick up the phone. Muhammad
சரிங்களா? இந்த மாதிரி தான் நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.